Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லூக்கா 1:13. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நாம் ஏறெடுக்கின்ற எல்லா விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் கர்த்தர் கேட்டருளி அந்த சத்தத்திற்கு பதில் தந்து அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்நாளிலே எதெல்லாம் தேவையோ அவற்றையெல்லாம் வேண்டுதல் மூலமாகவும் ஜெபத்தின் மூலமாகவும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். ஒருவேளை அது நமக்கு தேவையற்றதாக இருந்தாலும் கூட கர்த்தரின் தயவுள்ள சித்தத்தின்படி அவர் நமக்கு ஏற்றதை ஏற்ற நேரத்திலே தந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகின்றார். எனவேதான் அன்று சகரியா எலிசபெத் அவர்களுடைய வாழ்விலே கர்த்தர் சொன்ன அதே தேவதூதன் தோன்றி சொன்ன அதே வார்த்தையை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஜீவ அப்பமாய் கொடுக்கின்றார். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த நேரத்திலே எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்நாளிலே எவைகளெல்லாம் தேவையோ அவைகளை தேவனிடத்தில் வேண்டுதல் மூலம் தெரியப்படுத்துங்கள். ஒருவேளை அது படிப்பின் நிமித்தமாக இருக்கலாம், வேலையின் நிமித்தமாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், கடன் பிரச்சனை தீர வேண்டுமாக இருக்கலாம், வியாதி நீங்க வேண்டுமாக இருக்கலாம். எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அதை கர்த்தரிடம் தெரியப்படுத்தும் பொழுது அவர் நமது சத்தத்திற்கு செவிமடுத்து அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இந்த விசுவாசத்தை இந்த நாளிலே நாம் அதிகரித்து கொண்டு கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து அவரையே சார்ந்து வாழ பழகிக் கொள்வோம். அப்பொழுது சிறந்த காரியங்களை கர்த்தர் நம் வாழ்விலே செய்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து நம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்வை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எங்களுடைய வேண்டுதல்களுக்கு நீர் செவிமடுத்து உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்களை வழிநடத்தி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.